மரத்துல ஆணி அடிக்கிறதுனால மரத்தோட வளர்ச்சி குறைஞ்சு ஆயுள் கம்மியாகி மரம் அழியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா உருவாகிறது. இந்த மரம் பாத்தீங்கன்னா போன மாசம் தான் ஃபுல்லா ஆணியை சுத்தம் பண்ணி மருந்து வச்சுட்டு போனோம். இப்ப மறுபடியும் பார்த்தா புதுசா இந்த மரத்துல அடிச்சு வச்சிருக்காங்க. முடிஞ்ச அளவு
இந்த காலத்துல விளம்பரம் பண்ண எவ்வளவோ வழி இருக்கு, அதுக்கு மரத்தை பயன்படுத்தாதீங்க.
நான் வந்து பள்ளி ஆசிரியரா இருக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னா எனக்கு என்ன வருத்தம்னா, மரத்துல வந்து அவங்களே பள்ளியும் பள்ளி நிறுவனமும் போஸ்ட்ல வந்து அடிக்கிறாங்க, மரத்துல அடிச்சுட்டு இருக்காங்க. அது எனக்கு மிகவும் வருத்தம்.
விளம்பர பலகையெல்லாம் அடிச்சு ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்றேன் அப்படின்னா, ஒரு இயற்கையாளரா உங்களுக்கு இல்லை, இயற்கை நேசிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மரம் கண்டிப்பா ஒரு 20 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 20 வருஷம் இந்த மரம் வளர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். ஆனா சாதாரணமா நம்ம ஆணி அடிச்சுட்டு போயிடுறோம், கடந்து போயிடுறோம். இதோட வழி என்னன்னு இயற்கை நேசிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும் நினைக்கிறேன்.
நான் சின்ன வயசுல ஒரு மரம் வளர்த்தனேன். அதுல நல்லா வளரும் போது அதுல ஆணி அடிச்சு ஆணி அடிச்சு இந்த மரம் இறந்துருச்சு. அப்பையில இருந்து ஏதாவது ஒரு மரத்துல ஆணி அடிச்சாங்கன்னா எனக்கு கஷ்டமா இருக்கும். அதனால நான் அதை
எடுத்துட்டு இந்த ஓட்டை புழு பூச்செல்லாம் போய் மரத்துல இருக்க ஈரப்பதெல்லாம் சாப்பிட்டு இந்த மரம் போலாகுது. அதனால நாங்க மருந்து தடவுறோம்.